டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க? இப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும், வரக்கூடிய நேரமா இது. சீக்கிரம் போய் யூனிஃபார்ம் எடுத்து போடுங்க. தம்பி கேக் ஆர்டர் பண்ணியிருந்தில்ல, சீக்கிரம் கொண்டு வா. ஐயோ அந்த சைடு வாழை கெட்ட கூடாதுப்பா, எவ்வளவு நேரம் ஒன்றே சொல்லிட்டு இருக்கேன், இங்க தான் கெட்டணும், கொண்டு வா. ஜூலி.
டேய் ஏண்டா சொல்லு கிறிஸ்டோபர், ஏன் கத்துற?
டேயா அடி வாங்க போறா. நீ என்னடி பண்ணிட்டு இருக்கா? அங்க ஜெசிகா லிப்ஸ்டிக் நீ எதுக்கு எடுத்தா? இப்போ மேக்கப் போடுறவங்க எல்லாம் கேக்குறாங்க தா.
கிறிஸ்டோபர் உனக்கு ஒண்ணு தெரியாதா? மேக்கப் போடுறவங்க வச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட அணி வாங்கிடுவாங்க. உனக்கு என்ன, அங்க போ.
அவளுக்கு அதுல எந்த ஷேடும் மேட்ச் ஆகலையாம், அவங்க தான் கொண்டு வர சொன்னாங்க. நீ இப்ப தா.
ஐயோ ஐயோ, இப்போ நம்ம ஒன்றும் நார்மல் வீடே இல்லை, இது ஃபங்க்ஷன் வீடு. ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. ஏன் இப்படி பிஹேவ் பண்ற ஜூலி? அண்ணா கேட்ட அந்த லிப்ஸ்டிக்கை கொடு, அன்னைக்கு வேண்டாமா? மம்மி நானும் பிங்க் கலர் ட்ரெஸ் தான் போட போறேன்.
ஜெசிகா இப்ப லிப்ஸ்டிக் போட்டு தந்துருவா, அதுக்கப்புறம் நீ வாங்கி போடு.
ஜூலி எனக்கு உன்னை பத்தி தெரியும். அந்த லிப்ஸ்டிக் ஒன்று பிங்க் கலர் கிடையாது, வயலட் கலர். ஒழுங்கா குடு. நாங்க எல்லாருமே கிளம்பிட்டோம் பாத்தியா? நீ மட்டும் கிளம்பாம வீட்ல இரு சரியா? நாங்க பேபி ஷவர் முடிஞ்சதும் வரோம், உனக்கு சாப்பாடு கொண்டு வரோம். நீங்க டிவி பார்த்துட்டே இரு. கிறிஸ்டோபர் ஜெசிகாவை கூட்டிட்டு வாடா, நம்ம மண்டபத்துக்கு போகலாம். நோ மம்மி, நானும் வாரேன். நான் ஜெசிகா அண்ணிட்டு கொடுக்குறேன் சரியா? என்னையும் கூட்டிட்டு போங்க. ம் கிறிஸ்டோபர் கொஞ்சம் சீக்கிரம் ஜெசிகாவை கிளம்ப சொல்லுடா. எல்லாரும் வந்துட்டாங்களே, நம்ம சீக்கிரம் கிளம்பணும்.
ஆ okay mummy.
ஏண்டி அண்ணாவை டென்ஷன் படுத்துற? அவன் பாவம். இதான் first and last. Okay okay. Jessica madam, இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு தலை வலிக்குதுன்னா ஃபர்ஸ்டே சொல்லிருங்க. ஆ சரிங்க. நெக்ஸ்ட் மந்த் பேபி வந்துடும், உங்களே மாதிரி அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பேபி எப்படி இருந்தாலும் பிடிக்கும். ஆமாம் ஆமாம், நீங்கள் அம்மா ஆக போறீங்களா? சரி, பேபிக்கு நேம் வச்சாச்சா? ஆமாங்க, ரெண்டு பேர் சூஸ் பண்ணிக்கிறோம். கேர்ள் பேபினா வேற நேம், பாய் பேபினா வேற நேம். ஓ சூப்பர் சூப்பர். பாப்பா ஜெசிகா கிளம்பிட்டாளா? என்ன மண்டபத்துக்கு போகலாமா? இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மேடம், இப்போ தான் மேக்கப் போட்டு விட்டுருக்கேன், கொஞ்சம் செட் ஆகட்டும். ஆ ஓகேடா, இதுக்கு மேலே நேரம் ஆகண்டா சரியா? ஆ சரிங்க. ஹே பிரிட்டி கேர்ள், எவ்வளோ அழகா இருக்கிற, சூப்பர். அத்தை நீங்க செயின் நெக்லஸ் எதுவும் போடலையா? இல்லடா, இந்த சாரிக்கு இப்படியே சிம்பிளா இருந்தா தான் நல்லா இருக்கிறோம், அப்பதான் சாரி க்ளோவா தெரியும். ஆ மேடம், நம்ம ஊருக்குலாம் அது செட் ஆகாது. நீங்க ஒரு நெக்லஸ் எடுத்து போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். ஆமா அத்தை, அவங்க சொல்றது கரெக்டு தான். நீங்க ஒரு நெக்லஸ் எடுத்து போடுங்க. ஆ ஓகேடா, நான் நெக்லஸ் போட்டு வரேன். பரவாயில்ல, உங்க அத்தை ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஆமாக்கா.
நெக்லஸ் எல்லாமே இங்க தானே வச்சிருந்தேன். என்னங்க, 1 மினிட் இங்க வாங்க.
என்னாச்சுமா சொல்லு.
அது வந்து இந்த
சீக்கிரம் சொல்லுமா. அங்க மண்டபத்துக்கு எல்லாரும் வந்தாச்சாம். வீட்டுக்காரங்க தான் ஃபர்ஸ்டே போகணும், டைம் ஆகுதுல்ல.
புரியுது, வெயிட் பண்ணுங்க. நான் எங்க தானே நெக்லஸ் வச்சிருந்தேன், இப்போ காணல.
எது நெக்லஸும் செயினும் சேர்ந்து இருக்கும்ல அதா?
ஆமாங்க, அதேதான். நான் சிங்கப்பூர்ல வச்சுட்டு வந்துட்டேனா?
இல்ல இல்ல, நான் தான் தூக்கி பீரோல வச்சிருந்தேன். அது சும்மா அந்த பெட்ல தான் கிடந்து தள்ளி எடுத்தாரு. என்ன சீக்கிரம் போட்டு கிளம்பு.
ஆ, சாந்தி அக்கா வாங்க. என்னம்மா கிளம்பியாச்சா எல்லாரும்? ஆமாக்கா, ரெடி ஆகியாச்சு. அப்ப என்ன கிளம்ப வேண்டியதுதானே, நேரம் ஆகுதுல்ல? ஆமா. வேன் இருக்குதா? வேன் வெளியே தான் எனக்கு. ஏம்மா ஜூலி எங்க இருக்கான்னு கேளுங்கம்மா. சும்மா இரு, நேரம் ஆகுதுல்ல. ஆ வாசுகி, ஜூலி அங்க ரெடி ஆகிட்டு இருக்கிறாடா, நீ வேணா போய் பாரு. சீக்கிரம் வரணும் சொல்லிட்டேன். ஆ, இப்படி ஷால் போட்டா நல்லா இருக்குமா? இல்ல இல்ல, இது ஓல்டு மாடல் தானே, பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். நோ, நான் டோர் ஓபன் பண்ண மாட்டேன், நான் ரெடி ஆகிட்டு இருக்கிறேன்ல, அப்புறம் வாங்க. ஜூலி, வாசுகியா? ஆமா, கதவு தர. ஓ இரு இரு வாரேன். ஜூலி, இந்த Dress ரொம்ப அழகா இருக்கு. Thank you. நான் இந்த Dress ஆன்லைன்ல தான் வாங்கினேன், நல்லா இருக்குதெல்லாம். ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு. வாசுகி, நீ எப்பவும் இந்த green colour and black colour dress தான் போட்டுட்டு வர, உனக்கு வேற ட்ரெஸ்ஸே கிடையாதா? எனக்கு ஒரு பீரோ ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு உண்டு, ஆனால் எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். அப்போ ஏன் நீ ட்ரெஸ் எடுக்க போற? எடுக்காத. ஆ ஜூலி, நமக்குள்ள இப்போ சண்டை வரும்னு நினைக்கேன். நான் உன் ஃப்ரெண்டு தானே, அமைதியாயிரான். ஓகே, நான் உண்மையை தான் சொன்னேன். வாசுகி, ஜூலி எல்லாரும் வேன்ல ஏறியாச்சு, வாங்க. அப்படியா, கிளம்பியாச்சா? ஆ சரி சரி, நான் வாரேன். வரும்போதா மஞ்சள் இல்லையோ? வீட்டில் இருக்கு, நான் கொண்டு வரேன்.
சுமதி, வேன் கிளம்பிட்டோன்னு கேளு.
ஆ ரோஸ், வேன் கிளம்பிட்டோம். அப்படியா, சரி சரி, நீ போனவே நான் வாரேன். ஆமாங்க, வேன் கிளம்பிட்டான். இப்போ அனிதாவை ஏற்ற போயிருக்காங்க, என்னமங்க தான் வருவாங்க.
ஐயோ, என்னமதான் தலை வாரணும்.
ஐயோ, என்னமே தான் தலை வர போறீங்களா? அப்போ கிளம்புன மாதிரி வந்து கேட்டீங்க. மௌலி, கண்ணாடி பார்த்தது போதங்க, வா. இம்மா, ஜெசிகா அன்னைக்கு பேபி பிறக்க போதெல்லாம் நான் அந்த பேபிக்கு பசில் வாங்கி கொடுக்கேம்மா. பசில் அது எங்க இருக்கு? Benz Tweencraft சேனல்ல கொடுக்குறாங்களா, ரொம்ப சூப்பரா இருக்கான், வாங்கி தாங்கம்மா ஒன்னே ஒன்று. எவ்வளோ? 290 ரூபாய். வேற கொரியர் சார்ஜும் உண்டு. சரி சரி, அப்போ வாங்கிட்டே அங்கே போவோம், சீக்கிரம் கிளம்பு. ஐ ஜாலி.
மௌலி அக்கா. சசி, என்ன தலை நிறைய பூ வச்சுட்டு வந்திருக்கா? ஆமா, எனக்கு பூ வைக்க ரொம்ப பிடிக்கும். அரகரன் எங்க? அரகரன் எங்க அப்பா கூட கடைக்கு போயிருக்கான். கடைக்கா? என்ன வாங்க போயிருக்கான்? ஒழுங்கா பேச, கவின் மாதிரி பேசாத. என்ன சசி? அப்ப போனா கிளம்புறேன். இரு இரு இரு. அரகரன் எந்த கடைக்கு போயிருக்கான்? ஜெசிகா அன்னைக்கு கிஃப்ட் வாங்க போயிருக்கான். ஓ அப்படியா? நானும் கிஃப்ட் வாங்கியிருக்கேன் தெரியுமா? Benz Tweencraft channel இருந்து பசில். நானும் test pad, puzzle, note, sticker எல்லாமே வாங்கியிருக்கேன் தெரியுமா? அழகா இருக்கு. நானும் எங்க அம்மாட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன். அவங்க ஓகே சொன்ன உடனே வாங்கிடுவேன். நான் உனக்கு வீட்டில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன்னு. ஆம். அங்க பாரு, ஜெசிகா நீ அழகா இருக்காங்க. கிறிஸ்டோபர், நீ முதல்ல வா. அண்ணி வாங்க. ஜெசிகா நல்லா இருமா? அனிதா, ஜெசிகா அப்பா அனுக்குறாங்களாங்க பாரு, அவங்கள வர சொல்லு. ஆ வாங்க வாங்க. அப்பா.
ஜெசிகா ரொம்ப அழகா இருக்காமா.
அண்ணா, இந்த மாலையை போட்டு விடுங்க. நல்லா இருக்கியா ஜெசிகா? ஆமா நல்லா இருக்கேன். ரொம்ப அழகாயிட்டா தெரியுமா? அண்ணி, இந்த பூவும் வச்சு விடுங்க.